இன்றைய மன்னா. அவரது ஜீவனில் பெரிதாக்கப்பட்டிருத்தல். வேத வசனங்கள் இரண்டு கொரிந்தியர் ஆறு பத்து. துக்கப்படுகிறவர்கள் எண்ணப்பட்டாலும் எப்போதும் களிகூர்கிறவர்களாக, தரித்திரர் எண்ணப்பட்டாலும் அநேகரை ஐசுவரியவான்களாக்குகிறவர்களாக, ஒன்றுமில்லாதவர்கள் எண்ணப்பட்டாலும் எல்லாவற்றையும் உடையவர்களாக எங்களை பரிந்துரைக்கிறோம். இரண்டு கொரிந்தியர் ஆறு பதினொன்று. கொரிந்தியர்களே, உங்களிடம் பேச எங்கள் வாய் திறந்திருக்கிறது, எங்கள் இருதயம் விரிவடைந்திருக்கிறது. இரண்டு கொரிந்தியர் ஆறு பதின்மூன்று. ஆனால் பிள்ளைகளுக்குச் சொல்வது போல சொல்கிறேன், இவ்விதமான கைம்மாறாக நீங்களும் விரிவாக்கப்படுங்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். மத்தேயு ஐந்து இல் மலையின் மீதான போதனை நமது கொள்திறனை விரிவாக்க கொடுக்கப்பட்டது. நமது எதிர்வினைகள் மூலம் தேவன் நமது அளவை அதிகரிக்கிறார். பல காரியங்கள் நமக்கு மிகவும் பிடித்தமானவையாக இருக்கின்றன. மலை மீதான போதனைகளை நாம் வாழத் தொடங்கியவுடன், தேவன் இவற்றை நம்மிடமிருந்து அகற்றிவிடுகிறார். அங்கியும் மேலங்கியும் மீண்டும் மீண்டும் எடுத்துச் செல்லப்படுகின்றன. ஆனால் இது நம்மை மீண்டும் மீண்டும் விரிவாக்குகிறது. மேலங்கி அல்லது அங்கிக்கான நமது கொள்திறனை விட பல மடங்கு விரிவாக்கப்படுவோம். பல கிறிஸ்தவர்கள் அவர்கள் அணியும் ஆடைகள் அதே அளவாகவே உள்ளன, அவைகள் மிகவும் சிறியவை. ஒரு சிறிய ஆடையால் அவர்கள் பாதிக்கப்பட முடியும். ஒரு ஆடை மட்டுமே அவர்களின் கோபத்திற்கும் அவர்களின் கிறிஸ்தவ உரிமையின் தியாகத்திற்கும் மதிப்புள்ளது. நாம் எங்கு சென்றாலும் இந்த சிறிய மனிதர்களை காண்கிறோம். கிறிஸ்தவர்கள் பெரியவர்களாக இருக்கலாம். ஆனால் இன்னும் அவர்கள் பெரிதாக்கப்படலாம், ஏனென்றால் தேவன் அவர்களுக்கு ஒரு விரிவாக்கப்பட்ட ஜீவனை கொடுத்துள்ளார். நீங்கள் ஒரு ஆடையை விட்டுவிடலாம் என்றால் நூறு ஆடைகளையும் விட்டுவிடலாம். ஒருவரின் கோரிக்கைக்கு நீங்கள் ஒரு மைல் அடிபணிய முடிந்தால், இரண்டு மைல்களுக்கும் நீங்கள் அவருடைய கோரிக்கையை ஏற்க முடியும். இதைச் செய்தால் நீங்கள் தேவனால் விரிவாக்கப்படுவீர்கள். தேவனின் ஜீவனை எடுத்து கொண்டு ஆழ்நிலை வழியில் செயல்படுங்கள். இது முதிர்ச்சிக்கான அடிப்படை நிபந்தனையாகும். தேவனின் உன்னத வாழ்வின்படி நீங்கள் தொடர்ந்து வினைபுரிந்தால், நீங்கள் மேலும் மேலும் பெரிதாக்கப்படுவீர்கள். எந்த பொருளும் உங்களை பிணைக்காது. எந்த மறுதலித்தலும் அவமானமும் உங்களை கட்டுப்படுத்தாது. உங்கள் சொந்த வலுவான விருப்பம் கூட உங்களை தடுக்காது. நீங்கள் தொடர்ந்து வளர்வீர்கள். இதை நாம் கடைபிடிக்காவிட்டால் சபை சிறிய மக்களால் நிரப்பப்படும். ஆமேன்.